மகளே மருமகளே எங்க வீட்டு மருமகளே.
ஆத்தாடி, இது என்னையா புது கொடுமையா இருக்குது? கதவை திறந்து வீட்டுக்குள்ளேயும் போக மாட்டேங்கிறாங்க. வீட்டுல இல்லாதவங்களுக்கு போன் பண்ணுன்னு சொன்னா அதையும் கேட்க மாட்டேங்கிறாங்க. குளிக்கல துவைக்கல இப்படியே நடு ரோட்ல படுத்துக்கிட்டு என்ன இந்த வீட்டுல இப்படி நடக்குது? இதுக்கு ஒரு முடிவே இல்லாம போய்கிட்டு இருக்கும் போல இருக்கே. இந்த ருக்கோட அம்மாவும் ரவியும் எங்கிட்டு தான் போனாங்கன்னு தெரியலையே. சரி, ஒரு போன போட்டாவது சொல்லுவோம். இப்படி படுத்து இதுங்க சோறு தண்ணி இல்லாம செத்துக்கிட்டு போயிருச்சுன்னா பின்னாடி நம்ம தலையோட வந்துரும். ஏன்னா நான் தான் இதுங்க கிட்ட வந்து பேசிட்டு பேசிட்டு போனேன்னு சொல்லி அக்கம் பக்கத்துல உள்ளவங்க கோத்து விட்டு நம்ம சொல்லி முடிச்சு போடுவாங்க. அதனால போன போடுவோம்.
ஏமா இருந்துட்டு போமா, அங்க போய் மட்டும் என்ன பண்ண போறீங்க ரெண்டு பேரும்? தம்பி இப்படியே இங்க இருந்து வேலைக்கு போட்டும்.
ஏண்டியம்மா, அங்கே எல்லாம் போட்டது போட்டபடியே வச்சுட்டு வந்தோம். பாத்திரம் கூட கழுவல, குழம்பெல்லாம் பூசணை பிடிச்சிருக்கும். எல்லாத்தையும் எடுத்து ஊத்தி போய் வீட்டுல அம்புட்டு வேலை கிடக்குது. இங்கேயே இருந்துகிட்டு இருந்தா எப்படி?
இருமா, மதியானத்துக்கு மேல நானும் வரேன், எல்லாரும் சேர்ந்து போவோம்.
இல்லடியம்மா, இங்கே ஏகப்பட்ட வேலை கிடக்கு. அதுவும் இல்லாம கோர்ட்டு கேஸ்னு அங்கேயும் அலைய வேண்டிய வேலையெல்லாம் இருக்கும். அதனால நீ பாரு, நாங்க வாரோம். என்னடா இது, போன் போய்கிட்டே இருக்க, எடுக்க மாட்டேங்கிறாங்களே யாரும்.
என்னடா ஃபோன் அடிக்குது போல. ஏமா இந்த ஒரு நிமிஷம் இருமா, யார் என்னன்னு பார்த்துட்டு வந்துடுறேன். ஃபோன் வேற அவராக இது இருக்க போகுது.
ஹலோ,
ஏ சொல்லு, என்ன நீ கூப்பிட்டுருக்க? எப்பயும் கூப்பிடவே மாட்டேன்.
இத்தனை நாள் கூப்பிடாம இருக்கலாம், ஆனா இன்னைக்கு கூப்பிட்டுதான் ஆகணும். அந்த மாதிரி நடந்திருக்கும் உன் வீட்டுல ஒரு கூத்து.
என் வீட்டுல கூத்தா? அப்படியே இல்லையேடி.
நான் அங்க சொல்லலடி, உன் பிறந்த வீட்டை சொல்றேன். இங்க சரியான கூத்து நடந்துகிட்டு இருக்கு. நானும் இன்னைக்கு முடியும், அப்ப முடியும், இப்ப முடியும்னு பார்த்தா இது முடியாம அனுமான் வால் மாதிரி நீண்டுகிட்டே போகும் போல இருக்கு. அதுதான் போன போடுவோம்னு சொல்லிட்டு போன போட்டேன். சரி, உன் அம்மாவும் தம்பியும் எங்க?
இங்கதாண்டி இருக்காங்க. ஏன்
அட அங்கதான் இருக்காங்களா? ஏண்டி போறதான் போறீங்க, வீட்டுல சாவி கீது வச்சுட்டு போக கூடாதா? அப்படியே எடுத்துக்கிட்டு போவீங்க?
ஏண்டி அவங்களே இங்க இருக்காங்க, சாவி எதுக்கு அங்க இருக்கணும்? அதான் எங்க அம்மா கிட்ட இருக்கு. ஏன் என்ன விஷயம் அதை சொல்லு முதல்ல.
அட அதை ஏண்டி கேக்குற? உன் நாத்தனாரு, அதான் அந்த உமாவும் அவங்க அம்மாவும் வந்து உன் வீட்டு வாசல்ல நேத்து காலையில வந்து உக்காந்தது. உக்காந்துருக்காங்க, படுக்கிறாங்க, தூங்குறாங்க. சரி இப்ப போயிருவாங்க அப்ப போயிருவாங்கன்னு பார்த்தா விடிய விடிய இங்கேயே படுத்து கிடந்து இப்பயும் படுத்து கிடக்குறாங்க. சாப்பிடல, தூங்கல, ஒண்ணும் பண்ணல, இங்கேயே தான் இருக்காங்க. நானும் ஒரு போன போட்டாவது கேளுங்க அப்படின்னு என்கிட்ட சாவியும் கொடுக்கலன்னு ரெண்டு பேரும் என்ன ஆச்சுன்னு தெரியல, இங்கேயே இருக்கிறாங்க. சீக்கிரம் வாங்க, எவ்வளவு நேரம் அவங்க இங்கேயே படுத்து கிடக்குறாங்க.
என்ன சொல்ற, நிஜமாவே அவங்க அங்கேயே இருக்காங்க?
அட ஆமா, போன் போட்டு கேளுங்கன்னா கூட கேட்காம வரணும், நாலு போடு போடணும் அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டு இருந்துச்சுங்க. காதுல விழுந்துச்சு. அப்புறம் நைட்டு கூட தூங்கிட்டு கீழே கூட விழுந்துச்சுங்க. சரி சாப்பாடு கொடுப்போம், பாவம் பட்னியா கிடக்குதுங்கன்னு பார்த்தேன். ஆனாலும் அந்த கிழவிக்கு திமிரு அதிகம், அதனாலதான் கொடுக்கவே இல்லை.
நீ குடுக்கலல அதோட சரி. சரி நீ வையே, நான் இப்பயே எல்லாரும் கிளம்பி வாரோம்.
சரிடி, சரி நீ பாரு, நான் வைக்கிறேன். எமாடி யார் போனுல?
எல்லாம் அந்த குந்தாணி உமாதாமா.
என்னம்மா சொல்ற?
அட ஆமாம்மா, அந்த குந்தனி அவங்க அம்மா கூட சேர்ந்து நம்ம வீட்டு வாசல்ல படுத்து கிடக்குறாளாமா. இப்பதான் எதிர்த்த வீட்டுக்காரி போன போட்டு சொன்னா. அதுவும் இல்லாம நேத்து காலையில இருந்து வந்ததுல இருந்து குளிக்கலையா துவைக்கலையும் சாப்பிடலையும் அப்படியே படுத்து கிடக்குறாங்க. ஒருவேளை பிரச்சனை பண்றதுக்கு தான் ரெண்டு பேரும் வந்து உட்காந்துருப்பாங்க போலமா.
இருக்கும் இருக்கும், இல்லாமையா இருக்கும். அன்னைக்கு தான் வேணாம்னு சொல்லி பேப்பர்ல எழுதி கொடுத்தாலே இப்ப எதுக்கு வந்தாலாமா வீட்டுக்கு?
நான் சொல்லலமா, நம்மள நிம்மதியாவே இருக்க விடக்கூடாதுன்னு தான் அவ பண்ணுவான்னு. இதுலயும் வேற அவங்க அம்மாக்காரியும் வந்திருக்காளாமா. என்ன ஏதுன்னு தெரியலமா.
எதுவும் பிரச்சனை பண்றதுக்காக தான் இருக்கும். இன்னைக்கு அவங்கள சும்மாவே விட மாட்டேன். அவங்க ஊருக்கு போகணும்னு அந்த பேச்சு பேசுனாங்க, இப்ப நம்ம ஏரியாவுக்குள்ள வந்திருக்காங்க. வரட்டும் வரட்டும், இன்னைக்கு போய் நாலு போடு நான் போடுறேன் இரு.
ஏமா நீ மட்டும் அவ வந்துட்டான்னு சொல்லிட்டு மனசு மாறிட்டேன்னா அவ்வளவுதாம்மா, என் வாழ்க்கையும் முடிஞ்சிரும், அப்புறம் தம்பி வாழ்க்கையும் முடிஞ்சிரும். அதை முதல்ல நீ யோசிச்சுக்க.
எமாடி, நான் தான் அந்த வக்கீல் பையனுக்கிட்ட நோட்டீஸே அனுப்ப சொன்னேன். நான் போய் மாறுவேன்னு நினைக்கிறியா? முடிஞ்சது முடிஞ்சதுதான். அவ சங்காத்தமே இனிமே வேணாம்.
ஏமா சரி, நானும் உன் கூடயே வாரேன். நானும் வந்து நாலு போடு போட்டாதான் அவளை திருந்துவா.
சரிம்மா, நீ வா, வீட்டை பூட்டிட்டு கிளம்புவோம்.
ஆ சரிம்மா.
சரிம்மா, போயிட்டு வரோம் நாங்க, மணி ஆகி போச்சு.
சரிம்மா, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. பார்த்து சூதானமா வேலை செய்யுங்க. இன்னைக்கு ராத்திரிக்கு வரைக்கும் சாப்பாடு மூணு வேளைக்கும் கட்டி வச்சிருக்கேன். நேரத்துக்கு சாப்பிட்டுக்கங்க. சாப்பிடாம வேலை பார்த்து உடம்ப கெடுத்துக்காதீங்க.
ஆ அதெல்லாம் சாப்பிட்டுக்கிறோமா. புள்ளைய பாத்துக்கமா பத்திரமா.
அதெல்லாம் நான் பத்திரமா பாத்துக்குவேம்மா. நீ சொல்லணும்னு ஏதாவது இருக்குதா?
நீ பாத்துக்க மாட்டேன்னு நான் சொன்னேன், பத்திரமா பாத்துக்கமான்னு சொன்னேன். சீக்கிரமா வேலை முடிச்சிட்டு வந்துருங்க, ரொம்ப லேட்லாம் பண்ணாதீங்க.
எங்களால எவ்வளவு சீக்கிரம் வேலையை முடிக்குதோ அவ்வளவு சீக்கிரம் வந்துருவோம். போதுமா தங்கம்?
முகத்தை இப்படி உம்முன்னு வச்சுக்கிட்டா எப்படியுமா நாங்க போய் வேலை செய்வோம்? நல்லா சிரிச்சு வழி அனுப்பி வைக்கிறது இல்லையா அப்பா அம்மாவை? அழக்கூடாது பட்டு, இப்படி அழுதா எப்படி அப்பா அம்மாவும் எப்படி போய் அங்க வேலை செய்யறது? அழக்கூடாது, கண்ணத்தோட.
ஏமா நாங்க என்ன வெளிநாட்டுக்கா வேலைக்கு போறோம்? இங்க இருக்கிற பக்கத்து ஊருக்கு வேலைக்கு போறோம். நினைச்சா நீ பாட்டியை கூட்டிக்கிட்டு அங்க வரலாம். இதுக்கெல்லாம் போய் அழலாமா? கண்ணத்தோட கண்ணத்தோட.
புள்ளைய எங்கிட்ட விடாம கைக்குள்ளேயே வச்சு வளர்த்துப்பிட்டீங்க. இப்போ விட்டுட்டு அங்க போறீங்கன்னு சொன்னோடனே அழுக தானே செய்யும்.
எம்மாடி, உன்னை விட்டுட்டு போகணும்னு இந்த அம்மாவுக்கு மட்டும் என்ன ஆசையா? ஏன் சொல்லு பாப்போம். உங்க அப்பாவை எல்லாரும் எவ்வளோ இதா பேசுறாங்க. இப்படி ஏதாவது கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாதான் நம்ம நாலு பேர் மதிக்கிற மாதிரி வாழ முடியும். உன்னையும் நல்லா படிக்க வச்சு பெரிய ஆளாக்க முடியும். புரிஞ்சுக்க தங்கம். சரிம்மா. அப்புறம் சும்மா நம்ம வீட்டுல இருக்க மாதிரி புக் எடுத்து வச்சுக்கிட்டே உட்காந்து படிக்கிறேன்னு இருக்க கூடாது. அப்பப்ப அம்மாவுக்கு வேலை செஞ்சு கொடுக்கணும்டாமா. பாவம் வயசான காலத்துல நம்ம அதுக்கு கஷ்டப்படுத்த கூடாது. துணியெல்லாம் துவைச்சிடணும், தண்ணி எதுவும் இல்லைன்னா புடிச்சு கொடுக்கணும். சரிம்மா. மா பிள்ளைய பாத்துக்கம்மா, வாரம்.
சரிம்மா, போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க.
சரி போயிட்டு வரோமா.
வேலையெல்லாம் முடிச்சுட்டு காசு வாங்கிட்டு ஃபோன் பண்றோம். எதுவும் வேணும்னா சொல்லு, வாங்கிட்டு வரோம்.
சரிங்க மணி ஆயிட்டு நாங்க வாரோம். பார்த்து பத்திரமா இருங்க.
பாத்து போயிட்டு வாங்க.
சரி தங்கம், வா வீட்டுக்குள்ள வா.
அம்மாயி.
அழக்கூடாதுமா, உனக்காக தானே போறாங்க. இப்படி அழுதுகிட்டு இருந்தா எப்படி?
இல்ல.
சீக்கிரம் வந்துருவாங்கடாமா. அப்புறம் நம்ம ஒரு பத்து மணி வாக்க தோட்டத்துக்கு போய் விரவெல்லாம் எடுத்துக்கிட்டு அப்படியே அங்க பூவெல்லாம் இருக்கும், அதெல்லாம் பறிச்சுக்கிட்டு சாயந்தரம் கட்டி உன் தலைக்கு வைப்போம். சரியா?
ம்.
சரி, போயிட்டு உன் துணி துவைக்கிறதெல்லாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் எடுத்து வை, எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு போவோம்.
என் துணியெல்லாம் அம்மாவே துவைச்சு போட்டுட்டாங்க, அதனால எதுவும் இல்ல அம்மாயி.
சரி, அப்ப நம்ம இடத்த சுத்தி பார்த்துட்டு விரவு எடுத்துட்டு வருவோம். சரி, போய் கிளம்பு போ. பாவம் புள்ள, இந்த மாதிரி தான் சின்ன வயசுல பத்திரக்காளி அவங்க அப்பா எங்களை விட்டு தவறி போனப்ப அப்பா எங்க அப்பா எங்க அப்பா எப்போ வருவாருன்னு அழுதுகிட்டே கிடப்பா. அதை மாதிரி இருக்குது இப்போ இந்த புள்ள அழுகிறத பார்க்கும்போது. எப்படியோ என் மாப்பிள்ளையும் பொண்ணும் இந்த மாதிரி வேலை வெட்டின்னு போய் அவங்க சந்தோஷமா இருக்கணும், அது மட்டும்தான் எனக்கு வேணும். என் மருமகன் முன்னாடி இவங்க ரெண்டு பேரும் தலை நிமிர்ந்து நிக்கணும், நாலு சாதி சனம் மதிக்கணும், அதுதான் எனக்கு வேணும். நீ இந்த இடத்தெல்லாம் சுத்தியே பார்க்கல தானேம்மா?
ஆமா அம்மாயி, அந்த ஊரை விட எனக்கு இந்த ஊர் தான் ரொம்ப பிடிச்சிருக்கு.
இன்னும் இந்த ஊர்ல நீ நிறைய இடத்த சுத்தி பார்க்கல. இந்த வாரம் முழுக்க உனக்கு நிறைய இடத்த சுத்தி காட்ட போறேன்.
ஐயோ ஜாலி.
அட பேத்தி ஊர்ல இருந்து வந்திருக்கும் போல இருக்கு. எமோய் வா வள்ளி, எங்க வேலைக்கு போகலையா? இல்லம்மா, இன்னைக்கு சொந்தக்காரவங்க பத்திரிக்கை வைக்க வரேன்னு இருக்காங்க. இந்த நேரத்துல நம்ம வேலைக்கு போனோம்னா எதுவும் நினைச்சுக்குவாங்க. அதான் சரின்னு இன்னைக்கு லீவு போட்டுவிட்டேன். எங்கிட்ட கிளம்பியாச்சு? பேத்தி ஊர்ல இருந்து வந்திருக்கும் போல இருக்கு. ஆமாமா, விரவு தீந்து போச்சு, அதான் சரி விரவு எடுக்க போலான்ட்டு போறோம். வராத புள்ள வந்திருக்கு, விரவு எடுக்க போறீங்களா? வீட்டுல இருக்க வேண்டியதானே, வெயில நம்மளாலேயே நடக்க முடியல, புள்ளைய கூட்டிக்கிட்டு அங்க இங்கே அலைஞ்சுக்கிட்டு. இல்லம்மா, அப்படியே வீட்டுக்குள்ளே இருந்தாலும் பிள்ளைக்கு ஒரு மாதிரியா இருக்கும். அதான் சரி நம்ம ஊரையும் சுத்தி காட்டின மாதிரி இருக்கும், நம்ம விரவையும் எடுத்துட்டு வந்த மாதிரி இருக்கும்ட்டு வாமான்னு கூட்டிட்டு வந்தேன். பேத்தி மட்டும் தான் வந்திருக்கா இல்ல உங்க மக மருமகனும் வந்திருக்காங்களா? எல்லாரும் தான் வந்தாங்க. மகளும் மருமகனும் பக்கத்து ஊருக்கு வேலைக்கு போயிருக்காங்க. அதான் பிள்ளைய அங்க பாத்துக்கிறதுக்கு ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு கூட்டிட்டு வந்து இங்க விட்டுட்டு போயிருக்காங்க. அதான் இங்கதான் இருப்பா ஒரு வாரத்துக்கு. ரொம்ப சந்தோஷமா. அங்க மா ஒண்டியா தனியா இருப்பீங்க. நாங்க யாராவது வந்து பேச்சு துணைக்கு இருந்தா தான் உண்டு. இப்போ உங்க பேத்தி வந்துருச்சு, ஒரு வாரத்துக்கு ரொம்ப ஜாலியா இருப்பீங்க. அப்புறம் இல்லாமையா இருக்கும், எத்தனை வருஷம் ஆகி போச்சு இப்படி குடும்பத்துல எல்லாம் ஒன்னா உட்காந்துருந்து. அதான் ரொம்ப சந்தோஷமா ஆகி போச்சுமா. வராத புள்ள வந்திருக்கு, அதனால நல்லா வாய்க்கு ருசியா ஆக்கி போடுங்க. நம்ம சம்பாதிக்கிறதே இதுங்களுக்கு தான், ஆக்கி போடாமையா இருப்பேன். அதான் பக்கத்துல கோழி சொல்லியிருக்கேன், இன்னைக்கு கொண்டு வருவாங்க, அடுத்து குழம்பு வைக்கணுமா? சரிம்மா சரிம்மா. சரி நீங்களும் போங்க, நேரங்காலமா போய் வரவெடுத்துட்டு வருவீங்க உச்சி வெயில் வரதுக்குள்ள. நானும் அப்படியே வீட்டுக்கு போறேன். சரிம்மா, நாங்க வாரோம்.
போயிட்டு வரோம்.
சரிம்மா தங்கம், போயிட்டு வாங்க. எப்பயும் என்கிட்ட புலம்பிக்கிட்டே இருப்பாங்க, பெத்த பிள்ளைங்க வீட்டுக்கு வரல, பேர பிள்ளைங்க கூட வீட்டுக்கு வரமாட்டேங்குதுங்க, தனியா இருக்கிறதுக்கு கஷ்டமா இருக்கு, நம்மளாவது அங்க போய் இருக்கலாம்னா அதுங்களுக்கு சிரமம்னு போக முடியாம இருக்குதுன்னு சொல்லி வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்பதான் அந்த அம்மா முகத்திலேயே சிரிப்புன்றதே வருது.
என்னது அங்கிட்டு படுத்திருக்கிறது பார்த்தா நம்ம சந்தோஷ் மாமா மாதிரி இருக்கு. அம்மாயி அம்மாயி அம்மாயி.
என்னம்மா?
அம்மாயி, அந்த மரத்தடியில பாருங்களே, நம்ம சந்தோஷ் மாமா படுத்திருக்காங்க.
மரத்தடியிலையா? எம்மா?
மாடி என்ன நினைச்சிட்டு இருக்க? சந்தோஷ் எதுக்கு இங்க வந்து படுக்கிறான்? அப்படி படுத்தாலும் நம்ம வீடு அங்க இருக்குது, அங்க வர வேண்டியதானே. அது வேற யாரா இருக்க போதுமா? நீ பக்கத்துல எல்லாம் போகாத, வா நம்ம அப்படியே போயிருவோம்.
ஐயோ அம்மாயி, எனக்கு தெரியாதா? அது சந்தோஷ் மாமா தான். வாங்க, என்னன்னு கேளுங்க.
ஏமா கம்முனு இருமா, யாரோ இருக்க போகுது.
வாங்க, நீங்க வாங்க.
நீ சொன்னா கேட்கவா போற? இரு, யாருன்னு பாக்குறேன். காரு நம்ம பையனோட கார் மாதிரில இருக்கு. பேராண்டி சந்தோஷ், பேர எதுக்கு இங்க வந்து படுத்திருக்கான்னு தெரியலையே. சந்தோஷ் எப்பா எந்திரி. சந்தோஷ் சந்தோஷ், நான் நம்ம அப்பாயி வந்திருக்கேன், எந்திரி.
அப்பா ஐயா, அப்பாயி
என்னப்பா சந்தோஷ், நீ எதுக்கு இங்க வந்து படுத்து கிடக்குற? என்ன ஆச்சு? இந்த சந்தோஷ் என்னப்பா ஆச்சு? ஏன் இப்படி அழுவுற? என்னம்மா என்ன ஆச்சுப்பா?
அப்பாயி, எனக்கு அவங்க கூட இருக்கவே பிடிக்கல அப்பாயி.
கூட இருக்க பிடிக்கலையா? யார் கூட?
அவங்க கூட தான் அப்பாயி, அப்பா கூடயும் அம்மா கூடயும். அதனால நான் கோச்சுக்கிட்டு வந்துட்டேன் வீட்டை விட்டு.
என்னையா சொல்ற? வீட்டை விட்டு வந்துட்டியா? வீட்டை விட்டு வந்து இப்படி மரத்தடியிலையா படுத்து கிடப்ப? நாலு பேர் பார்த்தா என்ன ஆகுறது? இந்த அப்பா நான் என்ன செத்தா போயிட்டேன்? உசுரோட தானே இருக்கேன், நம்ம வீட்டுக்கு வர வேண்டியதானே? யாரும் இல்லாத அனாதை மாதிரி இங்க படுத்து கிடக்குற. இந்நேரத்துக்கு மகா சொல்லலைன்னு நான் யாரோ இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு போயிருப்பேன். எப்பா என்னப்பா ஆச்சு? என்னப்பா பிரச்சனை?
மகாவும் இங்கதான் இருக்கா. அப்பாயி, அம்மா எனக்கு பொண்ணு பாக்குறேன்னு சொல்லிட்டு ரொம்ப டார்ச்சர். அப்பா மகாவை கட்டிக்கணும்ன்றாங்க, அம்மா அவங்க பாக்குற பொண்ணு தான் கட்டிக்கணும்னு ஒரே டார்ச்சர். எனக்கு என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியல. அதனாலதான் நான் வீட்டை விட்டு வந்துட்டேன்.
உன் ஆத்தாக்கறி அவசரம் பிடிச்சவ, ஆத்திரம் பிடிச்சவ, அவ அப்படித்தான் இருப்பா. அவ என்னைக்குமே திருந்தவே மாட்டா. வாழ்க்கையில என்னைக்காவது உருப்பிடுற மாதிரியே இருக்கா? உங்க தாத்தங்கரனும் சேர்ந்து இந்த வேலையை பண்ணியிருப்பாங்களே.
ஆமா அப்பாயி, அவங்களும் சேர்ந்துக்கிட்டு தான் அப்படிலாம் பண்றாங்க.
அவளுக்கு ஓவர் குளிர் விட்டு போச்சு. கல்யாணம் ஆன புதுசுலயே மாமியார் கொடுமைன்னு ஏதாவது ஒன்று பண்ணியிருந்தானா எனக்கு பயம் அடங்கி உடங்கி இருந்திருப்பா. அதை விட்டுட்டு பாவம் அப்படிலாம் நம்ம பண்ணக்கூடாது அப்படி இப்படின்னு இருந்ததுக்கு அவ ஒன்னை வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காளா? வரட்டும் வரட்டும், இனிமே இருக்குது அவளுக்கு. நீ முதல்ல வா, வீட்டுக்கு வா, எந்திரி.
இல்ல அப்பாயி, நான் எங்கேயுமே வரல, நான் எங்கேயாவது போறேன்.
எங்கேயாவது போறியா? அப்படியே அடிச்சான்னு வையே, ஒழுங்கு மரியாதை கிளம்பு வீட்டுக்கு. என்ன நினைச்சிட்டு இருக்க? என்ன வார்த்தை பேசிக்கிட்டு இருக்க? நான் இல்லையா உனக்கு? எந்திரி முதல்ல. சாப்பிட்டியா இல்லையா நீ?
இல்ல, இன்னும் சாப்பிடல.
எப்பா போயும் போய் இதுங்க வயிற்றுலையா நீ பிறந்த? அவன் ஒருத்தன் அப்படி, இவ ஒருத்தன் இப்படி, ரெண்டு பேரும் சேர்ந்து உன்னை ஒரு வழி ஆக்கிடுவாங்க போல இருக்கே. நீ எங்கேயும் போவேணா சாமி, என் கூடயே இரு, நான் உன்னை கடைசி காலம் வரைக்கும் பாத்துக்கிறேன். எந்திரி, நீ கிளம்பு வா நீ வீட்டுக்கு. ஓ சாப்பிட உள்ள ஒன்றும் இல்ல, புள்ள மூஞ்சே வாடி வத்தலா போய் கிடக்குது. ஒரு வார்த்தை இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்குன்னு சொன்னானா உன் மாமங்காரன்? ஏன் மகா? எல்லாம் கல்லூனி மங்கைங்க, எல்லாம் வேணும்னே பண்றாங்க. இனிமே தான் இருக்கு என் ஆட்டம் என்னன்னு அதுங்களுக்கு. வரட்டும், எப்படி நீங்க இருக்கிறது தெரிஞ்சா வருவாங்கல்ல. நாலு போடு போட்டு சாத்து சாத்துன்னு சாத்துறேன், அப்பதான் அவங்க அடங்குவாங்க. நீ கிளம்பு வா, வீட்டுக்கு கிளம்புவோம்.
பாத்தியாமா, பண்றதெல்லாம் பண்ணிட்டு எப்படி வீட்டு வாசல்ல அதுவும் ஊருக்குள்ள வந்து இப்படி படுத்து கிடக்குறாங்க. நம்ம மான மறுமதி வாங்கனே பண்ணிருக்காங்கம்மா.
ஆமாடி அம்மா, அன்னைக்கு கூட நான் பொறுமையா போயிட்டேன். ஆனா இன்னைக்கு நான் பொறுமையா போக மாட்டேன். நாலு போடு அவங்க போடுறதுக்கு முன்னாடி நம்ம நாலு தூக்கி போட்டு மிதி மிதி மிதிச்சு தூக்கி வீசணுமா.
சொல்லிட்டல, இன்னைக்கு இருக்குது இவளுக்கு ஏ உமா, ஏ குந்தாணி, எந்திரி முதல்ல. வந்துட்டீங்களா? உங்களுக்காக வேண்டி இன்ன வரைக்கும் இங்கேயே குத்த வச்சு உக்காந்துருந்தேன். ஏமா எந்திரிமா, வந்துட்டாங்கம்மா, எந்திரிமா. ஏய் நீ தான் நாங்களும் வேணாம் என் தம்பியும் வேணாம்னு எழுதி கொடுத்துட்டல, அப்புறம் எதுக்கு இங்க வந்து நிக்கிற? என்ன நாடகம் போட்டுக்கிட்டு இருக்கியா இங்க வந்து நின்னு? ஏய் நான் சரியான கட்டுப்புல இருக்கேன், என் முன்னாடி நிக்காத, அந்த சைடு போயிரு, இல்லைன்னு வச்சுக்க நல்லா நீ வாங்கி கட்டிட்டு போயிருவ.
ஏய் என்ன என் பிள்ளைகிட்டயே ஓவரா பேசுறியா? இது ஒண்ணும் உன் ஊரு கிடையாது, இது என் ஊரு, என் தெரு, என் வீதி. இங்க வந்து ஆட்டம் காட்டிக்கிட்டு இருந்த அவ்வளவுதான் சொல்லிவிட்டேன்.
இந்த சொட்டை இப்பதான் இந்த டோரா கட்டிங்க்கு போர்டு போட்டேன். இப்ப நீ வேற நடுவுல நிக்காத, அப்புறம் மண்டை பொளந்துரும் நவுரு. இப்ப நான் பேச வேண்டியது அந்த மனுஷங்கிட்ட தான். அந்த ஆளை முன்னாடி வர சொல்லு, நீங்க ரெண்டு பேரும் பின்னாடி நவுருங்க. என்ன சண்டை கிளையிறியோ? ஏ என் புள்ள சொல்றாள, முதல்ல ரெண்டு நவருங்க. யோ நீ முன்னாடி வையா.
அவன் வர மாட்டான். நீ என்கிட்ட பேசு, என்கிட்ட பேசிட்டு நீ எப்படி இந்த வீட்டை விட்டு இங்கிட்டு ஓடுறன்னு நான் பாக்குறேன்.
மறுபடியும் சொல்லிட்டேன்னு சொட்ட, இது உனக்கு நல்லதுக்கு இல்ல சொல்லிட்டேன்.
ஏய்
டேய் தம்பி, நீ புது மாப்பிள்ள, வாயை வச்சுட்டு கம்முனு இரு, சரியா? நீ கம்முனு இரு, நாங்க பாத்துக்கிறோம்.
இல்லக்கா, இவங்க ரெண்டு பேத்தையும்
நீ கம்முனு இருன்னு சொன்னேன், கம்முனு இரு. ஆஹா புது மாப்பிள்ளையா? ஆஹா இதுக்கு தானே ஆசைப்பட்ட, நடந்துருச்சா? இப்போ உனக்கு சந்தோஷமா? இங்க பாரு, நீ ஓவரா நடிச்சுக்கிட்டு இருக்காத, நீ தான் வேணான்ட்டு போயிட்டல, அப்புறம் என்ன? நான் ஒன்றும் உங்க வீட்டில் வந்து உக்காந்து விருந்து வைங்க, நான் சாப்பிட்டு இந்த வீட்டில் வாழ்றேன் அப்படின்னு சொல்றதுக்கெல்லாம் வரல. என்னோட காசு பணம் நகை நட்டு எல்லாம் எனக்கு வேணும். அதுவும் இல்லாமல் இந்த ஆள் மேலே மான நஷ்ட வழக்கு போடுவேன். இத்தனை வருஷம் இந்த ஆளுக்காக வேலை செஞ்சு இந்த வீட்டில் அடிமை மாதிரி இருந்திருக்கேன். போதாத குறைக்கு நீயும் என்கிட்ட எவ்வளவோ பிரச்சனை பண்ணியிருக்க. அதனால நீங்க எப்படி கோர்ட்டுக்கு போனீங்களோ அதே மாதிரி இப்ப நாங்களும் போக போறோம். அதுல உங்க எல்லாத்தையும் உள்ள தூக்கி வச்சு கும்மு கும்முன்னு கும்மா விட விட மாட்டேன். ஏண்டி காமெடி பண்ணிக்கிட்டு இருக்காதடி. உன் மூஞ்ச பார்த்தாலே அவங்களே தூக்கி போட்டு ஒன்னதான் மிதிப்பாங்க. ஏன்னா நீ தான் கொட்டை எழுத்துல வெள்ளை பேப்பர்ல எழுதி கொடுத்துருக்க, சரியா? நீ வேணும்னு நீ ஆசைப்பட்டது நடக்கணும்னு தானே என்னை துரத்தி விட்ட. ஆமா, நீ அப்படியே ஒண்ணும் தெரியாத பாப்பா, உன்னை நான் துரத்தி விடுறதுக்கு பண்ற தப்பெல்லாம் நீ பண்ணிட்டு என்ன சொல்றியா? ஏய், என் பிள்ளைக்கு வாழ்க்கைக்கு ஒரு நியாயம் நீங்களாம் சொல்லி ஆகணும். அதுக்கு முன்னாடி நீ கல்யாணம் அது இதுன்னு போனீங்க உங்களை உண்டுல நாக்கிடுவேன். என்ன தைரியம் இருந்தா என் பிள்ளைக்கு விவாகரத்து நோட்டீஸ் அனுப்பியிருப்பீங்க? அந்த அளவுக்கு திமிரா? நான் யாரு எப்படிப்பட்டவன்னு தெரியாம உங்க ஆட்டத்தை என்கிட்ட காட்டுறீங்களா? ஆமாமா, இவங்க தான் புள்ள பிடிக்க போறவங்க. அதனால இவங்களை பார்க்கவே பயந்து போய் ஒளிஞ்சுக்கணும். இல்லைன்னா நம்மளையும் தூக்கிட்டு போய் வித்துருவாங்க. ஏ கிழவி, பஞ்சு மிட்டாய் மாதிரி முடிய வச்சுக்கிட்டு வாய் மட்டும் ஒரு நீளத்துக்கு பேசுறியே, உன் பிள்ளைக்கு நல்லது சொல்லி வாழ வைக்கணும்னு என்ன இருந்துச்சா? அதை விட்டுப்புட்டு ஏ ஏ சண்டைக்கு அலையிற. ஏ டோபா மண்டை, உனக்கு நேரம் சரியில்லை. நீ கீது வாயை விட்டு அப்புறம் டோப்பா கழுறு பார்த்துக்க உனக்கு.
போனா போதுன்னு பார்த்தா இவ அடங்க மாட்டா போல இருக்கே.